தர்மபுரி சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் சிப்காட் தொழிற்பூங்கா மற்றும் புதிய பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து வருகிறார். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ஆனந்த் வழங்க கேட்கலாம். ஆனந்த், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது இன்று தருமபுரி திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆமணி அவர்களின் இல்ல திருமண விழாவிற்கு தமிழக முதல்வர் அவர்கள் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி பேசினார். அதன் பின்பு நேற்றைய தினம் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தியது. சார், முக்கிய தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளோம். அதனை எதிர்கொள்ளும் வகையில் வாக்காளர் பட்டியலில் எல்லா தீய சதி செய்திகளை தேர்தல் ஆணையம் செயல்படுத்தி உள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். பின்பு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கலந்து கொள்ளவில்லை. எடப்பாடி பாஜகவுக்கு பயப்படுறார்கள், தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக செயல்படவில்லை. அவர்கள் விடும் அறிவிக்கையை பார்த்தால் தேர்தல் ஆணையத்தின் மீது தன் மீது உள்ள பயத்தை காட்டுகிறது என்றும் குற்றம் சாட்டினார். பின்பு பிரதமர் பீகாரில் பேசிய வாக்கு அரசியலுக்காக பேசுவதாகவும் அவர் தமிழ்நாட்டில் பேச தைரியம் இருக்கா என்றும் முதலமைச்சர் அவர்கள் பிரதமர் மீது குற்றம் சாட்டினார். வந்தோரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டை பற்றி மோடி பேசியுள்ளதாகவும் பீகார் மக்கள் கொடுத்த பேட்டியை பார்த்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் முதல்வர் அவர்கள் கூறினார்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.